பார்த்தீங்கன்னா விதியும் மதியும் ஒரு இடத்துல இருக்குனாலே சனியும் சந்திரனும் சேர்ந்து ஒரு இடத்துல இருக்குன்னு அர்த்தம். அப்போது அவங்களுக்கு அது வந்து இயற்கையாகவே புனர்ப்பு தோஷம்னு சொல்லுவாங்க. ஒரு மனசில் எப்பயுமே ஒரு திருப்தி இல்லாமல் ஏதாவது ஒரு விஷயத்தில் அவங்களுக்கு ஒரு 10 அடி முன்னாடி போனால் 15 அடி பின்னாடி இழுக்கக்கூடிய ஒரு சூழல் வரும். இது வந்து சந்நியாச யோகம்னு சொல்லுவாங்க. ஆனால் புனர்ப்பு தோஷத்துக்கு ஒரு ஸ்பெசிஃபிக்காக ஒரு ஜென்ரல் டேர்ம்னு ஒன்று வரும் இல்லையா, அது புனர்ப்பு தோஷம்னு. ஆனால் இதுலேயும் எப்படின்னா நாமளாவே சில பரிகாரம் செஞ்சுட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அந்த தாக்கம் அதிகமாக இருக்காது. புனர்ப்பு தோஷத்துக்கு என்ன மாதிரி பரிகாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவங்க வந்து தெய்வ பலத்தோட, அதாவது சக்தியோடைய எந்த வீட்டில் இருக்குன்னு பார்க்கணும். அது ஒரு வேளை மேஷ வீட்டில் இருந்ததுன்னா, செவ்வாய் வீட்டில் இருக்குன்னா செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு பெண் வழிபாடு, பெண் சக்தி வழிபாடு செய்யணும். அதே சுக்கிரன் வீட்டில் இருக்குன்னா வெள்ளிக்கிழமை அன்னைக்கு செய்யணும். இப்படி எந்த ராசி கட்டத்தில் இருக்கோ அந்த நாள் அன்னைக்கு அவங்க பெண் தெய்வ வழிபாடு செய்யும் பொழுது இந்த விதியும் மதியும் சேர்ந்து இருக்கக்கூடிய அந்த பலாபலன் இதனுடைய ரொம்ப அதீத தாக்கத்தை வந்து நம்ம குறைக்கிறதுக்கு நல்லாவே ஹெல்ப் பண்ணும். அதே போல் பார்த்தீங்கன்னா இந்த சனிக்கிழமைகள் அன்று இவங்க யாருக்காவது அன்னதானம், நீருடன் அன்னதானம் செய்யணும். நிறையா இடத்துல சொல்லிகிட்டே வந்துட்டுருக்கேன். இந்த நீருடன் அன்னதானம் இந்த சனிச்சந்திரன் சேர்க்கையை குறைக்குது. தன்னாலேயே இவங்க வந்து ஆன்மீகத்தில் ஈடுபாடு பண்ணணும். ஒரு தெய்வ பலத்தை கூட்டுறதுக்கு இவங்களாவே போயிட்டா அந்த விதியானது முற்றிலுமாக அந்த சாமியார் வாழ்க்கைன்னு சொல்லுவாங்களே அந்த வாழ்க்கைக்கு தள்ளாமல் இவங்களா ஒன் ஸ்டெப்பை எடுத்து வச்சுட்டாங்கனாக்க ரெண்டுத்தையும் பேலன்சிங்காக கொண்டு போகிறதுக்கு ஒரு நல்ல வாய்ப்பாக கிடைக்கும்.